கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார். உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களை நான் கைவிட மாட்டேன், உங்களை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அநேகர் கண்ணீரோடும் வேதனையோடும் நான் நம்பின எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்களே என்று நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்கள். என் கணவனை நான் நம்பினேன், அவர் என்னை கைவிட்டு விட்டாரே. என் பிள்ளைகளை நான் பெரிதாக நம்பினேன், அவர்கள் என்னை கைவிட்டு விட்டார்களே. என் குடும்பத்தாரை நான் மிகவும் நம்பினேன், ஆனால் கைவிட்டு விட்டார்களே என்று கலங்கி தவித்து கொண்டிருக்கிறீர்களா? உங்கள் நண்பர்களை நம்பி அவர்களால் ஏமாற்றப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் இருக்கிறீர்களா? கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், யார் உங்களை கைவிட்டாலும் சரி, நான் உங்களை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் வடிக்கிற கண்ணீர், நீங்கள் படுகிற வேதனை அவருக்கு தெரியும். அதனால்தான் ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஏன் மகனே நீ கலங்கி கொண்டிருக்கிறாய்? ஏன் மகளே நீ கலங்கி கொண்டிருக்கிறாய்? உன்னை நான் கைவிட மாட்டேன். மனிதர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், நம்பினவர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், உறவினர்கள் உங்களை கைவிட்டிருக்கலாம், உதவி செய்வேன் என்று சொன்னவர்கள் உங்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை கைவிட மாட்டேன். ஏனென்றால் நான் இரக்கமுள்ள தேவன். நான் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினாலே உங்களை நான் கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை நான் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்கள் தவறு செய்தது உண்மைதான், என்னை கோபப்படுத்தினது உண்மைதான், என்னை துக்கப்படுத்தினது உண்மைதான், என்னை விட்டு தூர போனது உண்மைதான், என்னை மறந்து வாழ்ந்தது உண்மைதான். ஆனாலும் உங்களை நான் கைவிட மாட்டேன், ஏனென்றால் நான் இரக்கமுள்ள தேவன் என்று அவர் சொல்லுகிறார்.
உங்களை நான் அழிக்க மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்களை ஆசீர்வதிப்பது, உங்களை வாழ வைப்பது தான் கர்த்தருக்கு பிரியம் என்று அவர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எல்லாராலும் கைவிடப்பட்ட அந்த சூழ்நிலை நீங்கள் உணர்றீங்களா? கவலைப்படாதுங்க. ஆண்டவர் இன்னைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். என்ன காரியமாக இருந்தாலும் சரி, அவரிடத்துல சொல்லுங்க. அவர் தேடி வந்து சுகமாக்குகிற தெய்வம், தேடி வந்து அற்புதங்களை செய்கிற ஆண்டவர். 38 வருடமா ஒரு மனுஷன் வியாதிப்பட்டு கிடக்கிறான். எல்லாராலும் கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலை. தன்னுடைய மனைவி கைவிட்டுட்டாங்க, பிள்ளைகள் கைவிட்டுட்டாங்க, அண்ணன் தம்பிங்க கைவிட்டுட்டாங்க, உறவினர்கள் கைவிட்டுட்டாங்க, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க. ஏன்னா அந்த 38 வருடமா வியாதிப்பட்ட அந்த மனுஷனே இயேசு கிறிஸ்துக்கிட்ட சொல்றார், எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. வியாதி வருவதற்கு முன்பாக எல்லாரும் அவரை சுற்றி இருந்திருப்பாங்க. மனைவி இருந்திருப்பாங்க, பிள்ளைகள் இருந்திருப்பாங்க, உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் இருந்திருப்பாங்க. ஆனால் வியாதிப்பட்ட உடனே எல்லாரும் கைவிட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இரக்கமுள்ள தேவனாயிருக்கிற இயேசு கைவிடலை, தேடி போறார். உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட மகனே, நான் இருக்கிறேன், உன்னை படைத்த ஆண்டவர் நான் இருக்கிறேன்னு ஆண்டவர் அங்கே அற்புதம் செய்து அந்த மனிதனை வாழ வைத்தார். அந்த இயேசு தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அவர் தான் சொல்றார், நான் இருக்கிறேன், நான் உனக்கு அற்புதம் செய்வதற்கு இருக்கிறேன் மகனே மகளே, நீ கலங்காதேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். உன் கண்ணீர் எனக்கு தெரியும், எல்லாராலும் கைவிடப்பட்ட சூழ்நிலை எனக்கு தெரியும், எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலை எனக்கு தெரியும்னு கர்த்தர் சொல்லுகிறார். அந்த மனுஷங்கிட்ட போய் பேசுறார், சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அவர் சொல்றார், ஆண்டவர் எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை, நான் உன்னை தேடி வந்திருக்கிற மகனே, எல்லாரும் உன்னை கைவிட்டுறலாம், ஆனால் நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை அழிக்க மாட்டேன், உன்னை மறக்க மாட்டேன்னு கர்த்தர் சொல்லி அற்புதம் செய்தார். அதே இயேசு இன்னைக்கு உங்ககிட்ட வந்திருக்கிறார். நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். சொல்லுங்க, ஆண்டவரிடத்துல முறையிடுங்க. ஆண்டவரே, என் பிரச்சனை எப்படி இருக்கிறது, என் பிள்ளைகளுடைய காரியம், என் குடும்ப வாழ்க்கை, என் தொழில், என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரேன்னு அவருடைய பாதத்தில் விழுந்து கேளுங்க. அவர் இரக்கமுள்ள ஆண்டவர், 1000 தலைமுறைக்கு இரக்கத்தை காண்பிக்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை நீங்கள் ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தா இன்னைக்கு நீங்கள் மனம் திரும்புங்க. ஆண்டவர் சொல்றார், இஸ்ரவேலே, உனக்கு நீ கேடுண்டாக்கி கொண்டாய். ஆனாலும் என்னிடத்துல உனக்கு சகாயம் உண்டு, என்னிடத்துல திரும்பி வா அப்படின்னு ஆண்டவர் அழைக்கிறார். அவரிடத்துல திரும்பி வருவீர்கள் என்றால் அவர் கைவிட மாட்டார், அழிக்க மாட்டார். என்ன ஆண்டவர் வாக்குத்தத்தம் சொன்னாரோ அந்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். நம் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், நான் உங்களை கைவிட மாட்டேன், நான் உங்களை மறக்க மாட்டேன், உங்களை அழிக்க மாட்டேன், நான் வாழ வைக்கிற தேவன் என்று சொல்லுகிறார். நம்மளை வாழ வைப்பதற்காகத்தான், உங்களை வாழ வைப்பதற்காகத்தான், இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனுஷனை வாழ வைப்பதற்காகத்தான் இந்த பூமியில இறங்கி வந்தார். நமக்காக அடிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்துவதற்கு ஒப்பு கொடுத்தார். கடைசி சொட்டு ரத்தத்தை கூட இந்த பூமியில நம்மளை வாழ வைப்பதற்காக அவர் சிந்திருக்கிறார். அந்த இயேசு தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், உங்களை நான் கைவிட மாட்டேன், உங்களை வாழ வைப்பேன். மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாவது நாள் உயிரோடு எழுந்தார். அந்த இயேசு தான் இன்னைக்கு உங்க பக்கத்துல வந்து நின்று சொல்றார், மகனே மகளே கலங்காத, கண்ணீர் வடிக்காத, உன் துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றப் போகிறேன், உன் கண்ணீரை நான் களிப்பாய் மாற்றப் போகிறேன் என்று அவர் சொல்லுகிறார். கைவிடாத ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். இரக்கமுள்ள ஆண்டவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். அவரை நோக்கி நம்ம விண்ணப்பம் பண்ணுவோமா? அவரை நோக்கி பிரார்த்தனை செய்வோமா? உங்கள் கஷ்டங்களை இயேசுகிட்ட சொல்லுங்க, உங்கள் பிரச்சனைகளை இயேசுகிட்ட சொல்லுங்க. அவரால் முடியாது என்பது எதுவுமே கிடையாது. பரலோக தகப்பனே, இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும். ஒவ்வொருடைய குடும்பத்திலையும் அற்புதம் நடக்குது. 38 வருடமா வியாதியில படுத்திருந்தும் அந்த வியாதிஸ்தரை நீங்க தேடி போய் சுகமாக்கினீங்க. நான் உன்னை கைவிடலை, உனக்கு நான் இருக்கிறேன்னு சொல்லி சுகமாக்கினீங்க. அதே போல இன்னைக்கு வியாதிப்பட்டு பிரச்சனையோடு, போராட்டத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு இருக்கிற ஒவ்வொருக்கிட்டையும் ஒவ்வொருத்தட்டையும் போய் ஆண்டவரை நீங்க தொட்டு சுகமாக்குங்க, ஆசீர்வதிங்க. விண்ணப்பம் வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுத்து ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறப்பா. வல்லமையை அனுப்பி குணமாக்குங்கப்பா. தடைகளெல்லாம் மாற்றி போடுங்க, ஆசீர்வதிங்க. நீங்கள் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இப்படி அற்புதம் செய்கிற கரம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஒவ்வொருவருடைய குடும்பத்தின் மீதும் இறங்கினதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.